அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பார்த்து வரோம், ஒரு கூடுதல் தகவல்களோட. இன்று பார்த்திங்கன்னா 46ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இப்போ சில கொஸ்டின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆங்கில பழமொழி கொடுத்து அதில் தமிழாக்கம் கொடுத்துருப்பாங்க, அது என்னங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் சில நண்பர்கள் ஏதாவது நான் தவறாக இது பண்ணால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தப்பானதை வந்து தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் நான் தவறான ஏதாவது விடைகள் சொல்லியிருந்தாலோ மாற்றி சொன்னாலோ கண்டிப்பாக கமெண்ட்ஸில் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி சில நண்பர்கள் வந்து எப்பவும் போல் நான் 30க்கு இவ்வளவு எடுத்தேன்னு போட்டு வந்துட்டுருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் இவ்வளவு மெனக்கெட்டு உங்களுக்காக பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் நல்லா படித்து சூப்பராக வேலை வாங்கணும் தான் எங்களோட ஆசை. வாங்க தமிழ் பழமொழிகள் என்னங்கிறத பார்த்துடலாம். Bend the tree while it's young அப்படின்னா ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா. As is the mother so is her daughter. அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், as is the mother so is her daughter. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. A friend in need is a friend indeed. உயிர் காப்பான் தோழன். A man of courage never wants weapons. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். Blood is thicker than water. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். இதெல்லாம் பழைய புக்கில் இருந்து கேட்கப்பட்ட சில பழமொழிகள். அதே மாதிரி இணையான தமிழ் பழமொழி, இது மாதிரி நிறைய பழமொழிகள் இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவில் 1 or 2 பார்த்துட்டே வரலாம். Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். Make hay while the sun shines. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். The childhood shows the man. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். All is well that ends well. முதற்கோணல் முற்றிலும் கோணல். A good marksman may miss. ஆனைக்கும் அடிசறுக்கும். இதெல்லாம் வந்து ஓல்டு புக்கில் இருந்து இது உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சவங்க வந்து இது ஒன்றும் பரவாயில்ல. வாங்க அந்த 30 கேள்விகள் இன்று என்னென்னு பார்த்துடலாம். கான்ஃபரன்ஸ், இதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? கான்ஃபரன்ஸ், கான்ஃபரன்ஸ் என்பது இதற்கு இணையான தமிழ் சொல் மாநாடு என்பது சரி. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. விடை பாருங்க. யானைகள் மனிதர்களை தாக்குவதில்லை, அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போதுதான் மனிதர்களை தாக்குகின்றன. இதற்குரிய சரியான வினா என்னங்கிறத ஆப்ஷன்ல பாருங்க.
ஆப்ஷனில் யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன என்பதுதான் சரியான வினா. தனி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை கண்டறி. தனி இந்த வேர்ச்சொல்லோட வினைமுற்று என்ன? இதற்கு தனிக்கு தனிந்தது என்பது சரியான வினைமுற்று. மரம் மரம் இவ்விரண்டு சொற்களுக்கும் பொருள் வேறுபாடு அறிக. மரம்னா என்ன, மரம்னா என்ன, இவ்விரண்டு சொற்களுக்கும் பொருள் வேறுபாடு என்ன? இதில் மரம் என்பது தாவரத்தை குறிக்கும், இந்த ரா வர்றப்ப அது வீரத்தை குறிக்கும். வவ்வல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? வவ்வல் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன வரும்? கண்டிப்பாக உயிரொளி என்பது சரியான விடை. சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு. கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். இதில் பார்த்தீங்கன்னா இக்கு வரல, அதே மாதிரி இக்கு வரல, இக்கு வரல, இதுலேயும் இக்கு வரல. இதில் பார்த்தீங்கன்னா கைவினை கலைகளில் ஒன்றை கற்றுக்கொள்வேன் என்பது சரியான வாக்கியமாகும். பொருந்தா சொல்லை கண்டறிதல். திருவள்ளுவர் அவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அவருடைய காலம் கிமு 31, 1330 குறள்கள் இருக்குது. குறள் வெண்பாவால் ஆனது. திருக்குறள் என்ன வரும்? கீழ்கணக்கு நூலாக வரும். மேற்கணக்கு நூல் என்பது பொருந்தா சொல்லாகும். 18 கீழ்கணக்கு நூல் தான் திருக்குறள். பிரித்தெழுதுக. செந்நெற்கட்டு, செந்நெற்கட்டு இதை நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? ஆப்ஷனில் என்ன வரும்? செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு என்பது சரியான விடை. சேர்த்தெழுதுக. கண் கூட்டல் இல்லது இதை நம்ம எப்படி சேர்த்தெழுதுவோம்? கண் கூட்டல் இல்லது. ஆப்ஷனில் கண் இல்லது. ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடை. கூற்று: ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று வினவுதல் கொழல் வினா. காரணம் பார்த்தீங்கன்னா தான் ஒரு பொருளை வாங்கிக் கொள்ளும் பொருட்டு வினவுவது கொழல் வினா. இதற்கு பார்த்தோன்னே சொல்லிடுவோம், கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியாகும். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடம் இல்லை, அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த இடத்துல இணைப்பு சொல் என்ன வரும்?
தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடமில்லை, அதனால் அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைந்த சரியான விடையை தேர்க. என்னென்ன சொல்? திடல், சோறு, தயிர், விளையாட்டு, பறவை, கூட்டம், வாழை, கூடு. இதில் அப்படியே படித்து பார்த்தாவே நம்ம சொல்லிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா விளையாட்டு திடல், தயிர் சோறு, பறவை கூட்டம். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு புதிய சொற்கள் அமைந்த தொடர். பயிற்சி என்ற சொல்லோடு இணைக்க இயலாத சொல் என்ற சொல் பயிற்சி. நடைப்பயிற்சி, மொழிப்பயிற்சி, மூச்சு பயிற்சி. இதில் இணையாத சொல் பார்த்தீங்கன்னா இயலாத சொல் மழை என்பதாகும். சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. உசுரே போனாலும் பொய் சொல்ல மாட்டேன். இதற்கு என்ன எழுத்து வழக்கு? இதில் உசுரே, இதில் உயிர், உசுர். இதில் பார்த்தீங்கன்னா உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டேன். ஆப்ஷன் டி தான் சரியான எழுத்து வழக்கு தொடராகும். அவன் வந்தது, இது என்ன வலு? அவன் வந்தது ஆப்ஷனில் இது அவன் வந்தது திணை வலுவாகும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. உழை, உழை. உழை என்பது எதை குறிக்கும்? உழை என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷனில் உழை என்பது வேலையை குறிக்கும், உழை என்பது வழியை குறிக்கும். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அலுவல் சார்ந்த கலை சொற்களுக்கு தமிழாக்கம் தருக. புரோட்டோகால். புரோட்டோகால் என்பதன் தமிழாக்கம் என்ன? புரோட்டோகால் ஆப்ஷனில் மரபு தகவு என்பது சரியான விடை. சக்தி கவிதை இயற்றினால், இது எவ்வகை வாக்கியம்? சக்தி கவிதை இயற்றினால், சக்தி கவிதை இயற்றினால் ஆப்ஷனில் இது செய்வினை வாக்கியமாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. சிறுவஞ்ச மூலத்தின் 5 கருத்துக்கள் ஒவ்வொரு பாடலிலும் இடம்பெற்றுள்ளன. இதில் சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துகள் இடம்பெற்றுள்ளன என்பது ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. ஈகலான் இவ்வினைமுற்றின் வேர்ச்சொல் என்ன? ஈகலான் சொல்லோட அடிச்சொல்லாத்தான் வரும். இதற்கு ஈ என்பது தான் சரியான வேர் சொல்லாகும். மரம், விலங்கு, வயல், வண்டு போன்ற பல பொருள் குறிக்கும் ஒரு சொல் என்ன? மரம், விலங்கு, வயல், வண்டு பல பொருள் குறிக்கும் ஒரு சொல். இதில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மா என்பது சரியான விடை. காற்றினை குறிக்காத சொல்லினை தேர்க. இதில் காற்றினை குறிக்காத சொல் எது? வழி, தென்றல், கால் இதெல்லாம் காற்றினை குறிக்கும். பொறுப்பு என்பது காற்றினை குறிக்காத சொல்லாகும். தமிழ் சொல்லை கண்டறிக. மேனுஸ்கிரிப்ட். மேனுஸ்கிரிப்ட்னா என்ன? ஆப்ஷனில் பாருங்க. மேனுஸ்கிரிப்ட் என்பது கையெழுத்து பிரதி என்பது சரியான விடை. பொருந்தா சொல்லை கண்டறிக எச்சங்களின் அடிப்படையில். படித்து, படித்த, பிடித்து, பாய்ந்து இதெல்லாம் வர்றப்பவே உங்களுக்கு ஊ ஈ கொண்டு முடிஞ்சால் அது என்னன்னு பார்த்தோம், வினையெச்சம். அதே மாதிரி ஆ கொண்டு முடித்தா பெயரெச்சம். இதில் உங்களுக்கு பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இதில் படித்து, பாய்ந்து, பிடித்தெல்லாம் வினையெச்சம். படித்த என்பது தான் பொருந்தாத சொல்லாகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விளைநிலங்கள் கட்டடங்கள் ஆகிறது, கட்டடங்கள் ஆகின்றன, கட்டடங்கள் ஆகின்றன, விளைநிலம், விளைநிலங்கள் கட்டடமாகிறது. இதில் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் என்ன வரும்? விளைநிலங்கள் கட்டடங்கள் ஆகின்றன என்பதுதான் சரியான விடையாகும். ஒரு ஊரில் ஒரு ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. இத்தொடரில் உள்ள பிழை திருந்திய சரியான தொடரை தேர்வு செய்க. ஓர்னா என்ன பார்த்தோம்? உயிரெழுத்து அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஒரு உயிர் மெய்க்கு வரும், உயிர் மெய் எழுத்துக்கு வரும். இதை அப்படியே ஆப்ஷனில் பார்த்தாவே சொல்லிடலாம். பாருங்கள், ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஓர் ஊரில், உயிரில், ஓர் ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது என்பதுதான் சரியான விடை. சரியான தொடரை தேர்ந்தெடு. அடர்ந்த மரம், அடர்ந்த, படித்த, இதற்கு எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. அடர்ந்த மரம் இது பார்த்திங்கன்னா எதற்கு வரும்? பெயரச்ச தொடராகும். ஆ கொண்டு முடிஞ்சிருக்கு. கலைச்சொற்கள் அறிதல். சரியான இணையை தேர்க. கைவினைஞர், புல்லாங்குழல், பூடை முடுதல், பின்னுதல்.
இது ஆப்ஷனில் கைவினைஞர் ஆர்டிசன் என்பது சரியான விடையாகும். இதில் புல்லாங்குழல்னா ஃப்ளூட் வரும், கூடை மூடுதல் பேஸ்கெட்ரி, பின்னுதல்னா நிட்டிங்னு வரும். கைவினைஞர் என்பது சரியான விடை. குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிக. பரி பாரி. பரினா என்ன, பாரினா என்ன? ஆப்ஷனில் பரி என்பது குதிரையை குறிக்கும், பாரி என்பது வள்ளலின் பெயரை குறிப்பதாகும். கடைசி ஒன்று, இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. துணி, ரெண்டு சுழி நீ. துணி என்பது எதை குறிக்கும்? துணி என்பது துன்பம் மற்றும் கோபத்தை குறிக்கும் சொல்லாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் இன்று 30 கேள்விகள் பழமொழிகளோடு பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.